ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்பினேன். என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து எதையுமே நம்ம வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட முடியாது. ஏன்னா அந்தந்த நேரத்தில் வந்து அந்தந்த விஷயங்கள் வந்து சரியாக நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அப்படி இருக்கிறப்ப நம்ம அதுக்கான காரணங்களுங்கிறது நமக்கு தெரியாத மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்த வந்து யோசித்து தான் முடிவெடுக்கிற மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து மனசில் தோணுச்சு. ஏன்னா எந்த நேரத்துலையுமே வந்து எந்த இதாக இருந்தாலும் நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு வந்து வர்றதுக்கான காரணங்களை வந்து நம்ம வந்து இது பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வந்து இதை வந்து சரியான ஒரு இது நம்ம கொண்டுட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்ததுக்கப்புறம் அண்ணன் வந்து சொன்னார், இதெல்லாம் சரியாக வராதுப்பா, நம்ம வீடு கட்டுறதுங்கிறது இப்போதைக்கு நடக்காத விஷயம், அதை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க, நடக்காத விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு ஏன் இப்படி நம்மளையும் போட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல, ஆனால் வந்து நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு இப்போ இடம் இருக்கிறப்ப நம்ம ஏன் வந்து யோசிச்சுட்டு இருக்கணும், எதாக இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ணிவிட்டு நம்ம வீடு கட்டிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு, இருந்தாலும் நம்ம அந்த நேரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் வந்து மனசை வந்து நம்ம எல்லாமே வந்து இது பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரிப்பா அதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு இதை வந்து சரியான ஒரு இதில் கொண்டுட்டு வர்றதுக்கான டைமிங்கிறது நமக்கு வேணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எதுவுமே நம்மளுக்கு ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணங்களுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து எதையுமே டைம் எடுத்து பண்ணோம் அப்படின்னா டைம் அதை நம்ம நடந்துக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அது இந்த நேரத்தில் செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரிப்பா இப்போல்லாம் ஓகே தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், ஆனால் அந்த நேரத்தில் அதை வந்து நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும், அதுதான் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்துக்காக தேவைப்படுறதா இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் எதுக்கும் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு அதை சரியான ஒரு பக்குவத்துக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் நம்மளை அதை கெடுத்துக்கிறதுக்கான காரணங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக நடக்கிற நேரத்தில் நடக்கும், இப்போதைக்கு அந்த நேரத்துக்கு வந்து அதை நம்ம பார்த்து இது பண்ணிட்டு போகிறது தான் வந்து சரியான இதாக இருக்கும் அப்படின்னோடனே, சரி நம்ம பார்த்துக்கலாம், இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்கிட்டு போகாமல், அதுக்கான நேரத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு போனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி இதுக்காக நீங்கள் எதுவும் யோசிச்சுக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இது சரி அது சரின்னு நம்மளால் வந்து அதை நியாயப்படுத்தவும் தேவையில்ல. அதுக்காக எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி ஓகே நான் அதெல்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்மளால் வந்து எதையுமே செய்ய முடியல அப்படிங்கிறப்போ நம்ம அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்காக இது பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக நீங்கள் யாரை பற்றியும் எதுவும் கவலைப்படாதீங்க. அதுக்காக நானும் வந்து யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்கறதுக்கான டைமிங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி.